வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறிவிக்கப்பட்டது. ஸோ அதன்படி தேர்வுகளும் நடத்தப்பட்டு அதனுடைய முடிவுகளும் வெளியிடப்பட்டது. தற்சமயம் இவர்கள் எல்லாமே எதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க? தேர்வு எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு எனக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு எல்லா தரப்பு மக்களுமே தங்களுடைய வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவர்களுக்கு பணி வாய்ப்பு கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். ஸோ தேர்வு எழுதி முடிச்சுட்டு இருபது மார்க் மதிப்பெண்கள் நான் பெற்றிருக்கேன், ஸோ போக்குவரத்து கழகத்தில் என்னால் டிரைவர் ஆக முடியுமா, கண்டக்டர் ஆக முடியுமா, இருபது மார்க்குக்கு கிடைக்குமா கிடைக்குமான்ட்டு நிறைய நபர்கள் இன்னமும் கேள்வி கணக்குகளை தொடுத்தவாறு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இருபதுலேருந்து இருபத்தைந்து வரைக்கும் எடுத்தவர்கள் அனைவருக்குமே கண்டிப்பாக அந்த போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான பணியிடங்களில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு டிரைவராகவும், கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக்டராகவும் கிடைப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசியோடைய அதிகாரப்பூர்வமான இணையதளத்தை மட்டுமே நீங்கள் பார்க்கணும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மட்டுமே நீங்கள் பதிவிறக்கணும். ஸோ ஆட்சி அறிவிப்பை படித்து உங்கள் தகுதியாக நீங்கள் இருக்கீங்களா, இந்த ஜாபுக்கு நீங்கள் சூட்டபுளாக இருக்கீங்களான்னு பார்க்கணும். ஆட்சேர்ப்பு பக்கத்தில் ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தை கண்டறியலாம். ஸோ ஒரு இணைப்பு பக்கத்தில் போயிட்டு ஆன்லைன் மூலமாக நீங்கள் க விண்ணப்ப படிவம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான விவரங்களை பூர்த்தி செய்து தேவையானதா என்பதையும் நீங்கள் சரி பார்த்துக்கணும். ஸோ பொருந்தினால் மற்றும் உங்களுடைய விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தலாம் அப்படின்ற குறிப்பிட்டு இருக்காங்க. இறுதியாக விண்ணப்பத்தை சமர்ப்பித்த ஒன்று ஒரு பிரிண்ட் அவுட் எல்லாமே எடுத்துருக்கணும். ஸோ ஆஃப்லைன் முறையில் விண்ணப்பத்திற்கான படிகளையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக அரசு வந்து போக்குவரத்து கழகத்தில் இந்த டிரைவர், கண்டக்டர், ஏஇ, ஜேஇ டெக்னிக்கலுடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே தற்சமயம் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன, ஸோ ரிசல்ட்டு வெளியாயிடுச்சுங்க சார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியான நேர்காணல்கள் பெறப்பட்டு நேர்காணலில் செலக்ட் ஆகிற பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் டிரைவர் மற்றும் கண்டக்டர் ஆகலாம். ஸோ அது மட்டுமே கிடையாது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் வரும் அப்படின்றத குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண விரும்பினா உடனடியாக உங்கள் அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மக்களே, டிஎன்எஸ்டி சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைத்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.